ரொம்ப ஹெல்த்தியான ரெண்டு விதமான தோசை எங்கள் வீட்டில் இருக்க தோசை பிரியர்களுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கம்பு தோசை, அது இல்லாத சிகப்பரிசி தோசை ரெண்டு தான் செய்ய போகிறோம். கம்பு தோசைக்கு அளவு சொல்லிடுறேன். மூணு கப்பு கம்பு, ரெண்டு கப்பு இட்லி அரிசி. நான் ஐயாறு இருபது இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு கருப்புளுந்து. கருப்புளுந்து தோலோடு போடுறீங்கனால அப்படியே அரைச்சிக்கலாம் ஊறினதுக்கப்புறமா, இல்லைன்னா அதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு கூட அரைச்சிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவி ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற விட்டுருங்க. அடுத்தது சிகப்பரிசி தோசை. இதுக்கு மூணு கப்பு சிகப்பரிசி எடுத்துக்கோங்க. இதனோட நம்ம இட்லி அரிசிக்கு பதிலாக ஒரு கப்பு குதிரவாளி அரிசி, ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இந்த அரிசி எல்லாமே சீக்கிரமே புளிச்சிரும். அதனால நீங்கள் அரைச்சி வச்சதுக்கப்புறம் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சின்ன பாத்திரத்தில் வச்சுட்டிங்கன்னா புளிச்சு வெளியில் வந்துடும். அதே மாதிரி ரொம்ப புளிப்பேறிச்சுனாலும் தோசை சாப்பிட முடியாது. இப்போ ஒரு நாலு மணி நேரத்தில் நம்ம ஊற வச்ச ரெண்டு அரிசி மாவுகளுமே ஊறிடும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த தோசைக்கெல்லாம் கொஞ்சமான அளவில் ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. சீக்கிரமே புளிப்பேறிடும். வெய்ய காலம் வந்துருச்சு. அதனால ஃபஸ்ட்டு சிகப்பரிசி தோசைக்கு அரைச்சி எடுத்துடலாம். சிகப்பரிசியை நல்லா சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கடைசியாக உப்பு போட்டு கரைக்கிறதுனாலும் கரைச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கிறப்பயே உப்பு போட்டு அரைச்சாலும் அரைச்சிக்கலாம். ஒரு தோசைக்கான மாவு ரெடி. மிக்சி ஜாரை கழுவிட்டு சேர்த்துறீங்கனாலும் சேர்த்துக்கோங்க. இந்த மாவு இப்போ ஒரு ஆறு மணி நேரம் நல்லா புளிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் தோசை நல்லா மொறு மொறுன்னு ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருங்க. இந்த தோசை கண்டிப்பாக ஹெல்த்தியானதாக, டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். சிகப்பரிசி, குதிரைவாளி எல்லாமே ஆட் பண்ணியிருக்கிறோம். அதனால அடுத்தது கம்பரிசியை ஆட்டி எடுத்துடலாங்க. கம்பரிசி ரொம்பவே ஈஸி. க எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு உப்பு போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. திரி திரியாக இருந்தால் தோசை நல்லா இருக்காது. அது குழந்தைங்கள சாப்பிட்றப்ப அவங்களுக்கு பிடிக்காத போயிடும். அதனால உப்பு ஏற்கனவே போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு மாவெல்லாம் சேர்த்திட்டு நான் ஒரே ஒரு தடவை கைவிட்டு க கரைச்சிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு ஆறு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ ரெண்டு மாவுமே நல்லா புளிச்சு வந்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு சிகப்பரிசி தோசை ஊற்றிக்கலாம். நல்லா மாவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தோசைக்கல்லு நல்லா சூடாக இருக்கட்டுங்க. மாவு கொஞ்சமாக அரைச்சி வச்சுக்கிட்டா தான் நல்லது. ஏன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அப்பப்போ நல்ல விதமான தோசைகள் சாப்பிட முடியும். இல்லைனா ஒரே தோசை தான் சாப்பிட முடியும். அதனால தான் தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு தோசை மாவை நல்லா ப்ளைனாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெலிசாக தேய்ச்சினிங்கன்னா தான் மொறு மொறுன்னு வரும். ஏன்னா என் பசங்களுக்கு அப்படி சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதனால் மூடி போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அருமையான சிகப்பரிசி தோசை ரெடி ஆகிடும். அது ரோஸ்ட் மாதிரி இருக்குங்க. இதுக்கு தேங்காய் சட்னி தான் பெஸ்ட்டு காம்பினேஷன். இல்லை கார சட்னி வேணும்னாலும் நீங்கள் வெங்காய சட்னி அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தோசை ரெடி. வாங்க சாப்பிட்லாம். அடுத்த தோசை என்னன்னு பார்த்துடலாம்.
அடுத்து கம்பு தோசை ஊற்றிடலாங்க. கம்பு தோசைக்கு மாவு நல்லா புளிச்சு எலும்பி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி கரண்டி விட்டு கரைச்சிட்டு தோசைக்கல்லை சூடு பண்ணதுக்கப்புறம் நல்லா ரோஸ்ட்டாக ஊற்றிக்கோங்க. மாவு எந்த அளவுக்கு நம்ம மெலிசாக ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வரும். கம்பு தோசையுமே மொறு மொறுன்னு ரோஸ்ட்டாக ஊற்றலாம். இந்த மாதிரி மாவு மெஷர்மெண்ட்டில் அரைச்சிங்கன்னா பசங்களுக்கு இது கம்பு தோசைங்கிறதே தெரியாதுங்க. நல்லா மெலிசாக ஒரு நெய் போட்டு கூட ஊற்றி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முப்பது செகண்ட் விட்டு தோசை எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்திருக்கும். எங்கள் வீட்டு தோசை இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு நாள் கழித்து அதை கொஞ்சமாக மொத்தமாக ஊற்றி கொடுத்துருவேன் கல் தோசை மாதிரி. ரெண்டு தோசையுமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கம்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கொஞ்சமாக கார சட்னி, தேங்காய் சட்னியோட பரிமாறிடுச்சு. இந்த ரெண்டு தோசையும் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.